பாடுறது அப்படிதான் கேக்குது.
சரி, வேற பாட்டு பாடுறேம்மா.
ஆஹ் அதை பாடு.
அடி உச்சி வயந்தெடுத்து புராண பிச்சை பூ பச்சகிரி
நம்ம ராஜா வெள்ளச்சாமி ஐயா
போ போ மெட்ராஸுக்கு.
நல்லா தானே வந்த வரையில உன் கூட வந்து இதுக்கு தானே வரணும். யோ நீ பாட்டை பாரு, நீ உன் பாட்டுக்கு
உண்மையிலே உன் நடிப்புக்கு இப்படி நடிச்சு நம்ம பாடினதுக்கு மெட்ராஸுக்கு போனா ஒரு பணத்துக்கு மாரடிச்சா ஐநூறு ரூபா கொடுக்குறாங்களாம்.
இல்ல அருமை அவசரம் ஆகுமா?
மெட்ராஸ்ல ஒப்பாரி வைக்க தெரியாத ஆளுங்கெல்லாம் நிறைய இருக்கா.
வர வர சாவுக்குலாம் சொந்தக்காரன் அழுகுறது இல்ல, காசு கொடுத்து அழுகுறாங்க.
அடி பார்த்தாலும் பார்த்திருக்க அடிய ஒன்ன போல நட்டுக்கட்டு.
என்ன பண்ண போற? முடிவு பண்ணு பண்ணு.
அடி அதுக்கு அந்த பூரா
அந்த அப்புறம் என்ன பண்ண?
அடி ஆத்துக்கு அந்த போறோம்
ஐயனார பொட்டலடி.
ஹோட்டல்ல படுத்து போடணும்.
ஐயனாரு பொட்டடி
அடி பொட்டலில வீடு கட்டி
ஹோட்டலில வீடு கட்டி
வீடு கட்டி
இந்த பொட்டச்சிய கவ வச்சு
ஹோட்டல் ஹோட்டல் ஆள் ஏன் நீ காவலுக்கு போடுற?
பொட்டச்சிய காவல் வச்சு
பொட்டச்சி கதை கப புட்ட பிக்க பத்தலிக்க.
பத்தலையே.
அடி ஆத்தோர கொடிக்காயா
அடியா தோரம் குடிக்கார
அரும்பரும்பா மெத்திலையா
அரும்பரும்பா வெற்றிலைய
அடி போட்டா செவக்குதில்லை.
அது போட்டா சிவக்கு பாக்கு சுண்ணாம்பு வச்சு போடணும்.
போட்டா சுண்ணாம்பு சரியா போடணும்யா.
அதுக்குமா பாக்கு வச்சு
வைக்க வேணாமா?
சேர்க்கிற சேர்த்து செவக்கான்
பொன்மையில ஓமயக்கோ
உண்மையில ஓ மயக்கம்
அடியே வந்தாலும் அடி மதுரை சொன்னாங்க பாரு.
போனாங்க போயா ஐயா.
மதுரை சுண்ணாம்பு போனாலும் போடி புதுக்கோட்டை போயிலாதாண்டி.
என்ன மறந்து வச்சா மறந்துட்டியா என்ன வந்தேன்னு?
உரலுக்கு உலக்க தேவை.
இருந்து என்ன பண்ற? இடிக்காது.
அடி உரலுக்கு உலக்க தேவை.
உழைக்காத உழைக்காத
உரலுக்கு உலக்க தேவை,
ஏன் உலக்கைக்கு பூணு தேவை.
மூணு இல்லாத உழைக்காது.
உலக்கைக்கு பூணு தேவை.
உரலுக்கு குழி தேவை.
உரல் குழிந்தாடா உரலு.
ஏப்பா இந்த பாட்டெல்லாம் வீட்டுல மல்லாக்கப்படுறது யோசிப்பியா?
நின்னுகிட்டே யோசிப்பேன். அடி கேமராவுக்கு ஒளி தேவை.
கேமராவுக்கு ஒளி தேவை,
எனக்கு மட்டும் நீ தேவை.
எனக்கு மட்டும் நீ தேவை.
அவருக்கு தேவையா?
ஏய், எதுக்கு உனக்கு தேவை?
என்ன போய் அதான் நானும் பண்ணுவேன்.
அடி மாங்காட்டு உரத்திலே மயில் வந்து மயிலடி.
உன்னை ஆட வரேன்னு சொன்னாங்க. என்ன விழுந்து கடிக்காது
என்ன கல்லுல அடிச்சுக்கிட்டியா?
கருமாட தம்பி, இது ரொம்ப அழகா இருக்கு. முதல் இருந்ததுக்கு கடவுளே முருகா முருகா ஆயுசுக்கு அப்படியே இருக்கண்ட.
வாய பொத்து.
அப்படியே இருந்தா அவர் அழகு குட்டி.
ஏப்பா அழகா இருக்கேன்னா
ஆமா ஆமா, அதுதான் அப்படியே இருக்கணுன்ற.
போட்டோ எடுத்து கக்கூசில மாட்டு.
வீட்டுக்கு அதிகமான திஷ்டியில கலைஞ்சிரும்.
திருஷ்டியா? சத்யா பிரியா சத்யா பிரியா, அது இப்படியே வீட்டுக்கு போனா அடையாளம் தெரியாம போயிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. நீ ஆடவேலாம் தெரியாட்டி பரவாயில்ல, இப்படியே இருக்கட்டும்.
நீ என்ன பண்ற?
என்ன பண்ணணும்?
ஒரு குதி,
அவர் குதிக்க வர்றாரு.
நீ குதி.
அந்த
இது முகரைய.
ஹலோ, உயர் திரு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு முளம்பூர் கிராமத்தின் சார்பாகவும்
இளைஞர்கள் சார்பாக.
இளைஞர்கள் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கப்படுகிறது. காவல்துறை அவர்களை அதிகாரி அவர்களை மேடை கலைக்கப்படுகிறது.
சொல்லாத.